அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Zasuma Tamil channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான காரசாரமான ஒரு idli podi எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போது ஒரு பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கடலைப்பருப்பை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு தீஞ்சிடக்கூடாது, நல்லா பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் வறுபட கொஞ்சம் டைம் ஆகும், அதனால் ஸ்டவ்வை மீடியமாக வச்சு நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கப் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ உளுந்தையும் நல்லா பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம். உங்ககிட்ட கருப்பு உளுந்து இருந்தால் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது உளுந்து நல்லா பொன் வறுவலாக வறுத்து வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். எந்த கப்பில் கடலைப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவு அரிசி எடுத்திருக்கேன். இப்போது அரிசியும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி நல்லா இந்த மாதிரி செவந்து பொரிஞ்சு வரட்டும். இப்போ நல்லா செவந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். அரை கப் அளவு வெள்ளை எள் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கருப்பு எள் இருந்தால் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கருப்பு எள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. எள் ரொம்ப சீக்கிரமாக பொரிஞ்சிடும், அதனால் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செவந்து நல்லா வறுபட்டு வரட்டும். இப்போ இதை எடுத்துக்கலாம். ரெண்டு பூண்டு எடுத்திருக்கேன், தோல் உரிக்காமல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது பேனில் சேர்த்து இதையும் வறுத்துக்கலாம். தோல் உரிக்காத பூண்டு சேர்த்து வறுக்கிறதுனால இது லைட்டாக வெடிக்கும், அதனால் பார்த்து செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தோல் உரிச்சிட்டு கூட நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டு நல்லா உள்ளே வெந்து வரணும், அதனால் மீடியமாக வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது மிளகாய் வந்து ஒரு முப்பது மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, காரம் கம்மியாக வேணும்னா குறைச்சிக்கோங்க. இப்போ இந்த மிளகாவையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாவை தீய விடாமல் நல்லா இந்த மாதிரி பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து க்ளீன் பண்ணி ஒரு கிச்சன் டவலை உணர்த்தி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதை பேனில் சேர்த்து நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேனலை இப்போ நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். இப்போது கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ எடுத்து நம்ம கையால் நசுக்கினோம்னா இந்த மாதிரி பொற பொரண்டு உடையும். இதுதான் கரெக்டான பதம். அடுத்ததாக நான் ரெண்டு கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். பெருங்காயத்தை நல்லா இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். அப்போ தான் பெருங்காயம் நல்லா உள்ளே பொரிஞ்சு வரும். இப்போ இதை பேனில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
கெட்டி பெருங்காயம் சேர்த்துக்கங்க. தூள் பெருங்காயத்தோட கட்டி பெருங்காயம் நல்லாயிருக்கும் idli பொடிக்கு. இப்போ பாருங்கள், பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதை எடுத்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவு மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இந்த idli பொடிக்கு தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது பேனில் மிளகு சேர்த்து வறுத்துக்கலாம். மிளகு ஓரளவு வறுத்ததுக்கு அப்புறமா, அதாவது மிளகு வந்து ஒன்று ரெண்டு தெறிக்கும், அந்த மாதிரி தெரிச்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க உப்பையும் சேர்த்து இதில் வறுத்துக்கலாம். ஏன்னா உப்பில் ஒரு ஈரத்தன்மை இருக்கும். அதை நம்ம idli பொடியில் சேர்த்தோம்னாக்கா idli podi சீக்கிரமாக சவுத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரி நம்ம வறுத்து சேர்த்தோம்னா அப்படியே இருக்கும். இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்க பொருட்கள் எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான idli podi ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.